வணக்கம். இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு ஏற்ற சுலபமான ஒரு குருமா தான் செஞ்சு காமிக்க போகிறேன். முதல்ல அரைக்கிறதுக்கு மூணு தக்காளி, ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த குருமா வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரியே நீங்களும் குருமா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சொன்ன எல்லா பொருட்களையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதாவது தக்காளி, பொட்டுக்கடலை, இப்போ பட்டை, கிராம்பு, கசகசா, சோம்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம கடாய் சூடானதுக்கப்புறம் நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கடுவே கருவேப்பிலைக்கு அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் இது மாதிரி நீல வாக்கில் அறுத்து இதுலேயும் வாணலியில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தேங்காய் எல்லாம் சேர்க்காம இது மாதிரி குருமாக்கு நம்ம பேஸ்ட்டு நம்ம தக்காளி பேஸ்ட் வந்து நல்லா அரைச்சிட்டு இதில் சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக நம்ம இட்லி தோசைக்கு இது மாதிரி குருமா செஞ்சோன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இப்போ இது மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச தக்காளி பேஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து இப்போ நம்ம கடாயில் சேர்த்துக்கோங்க. அதிலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணியும் சேர்த்துருக்கோம்ல, அதோட மஞ்சத்தூள் உப்பும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஈவனாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு வாட்டி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த குருமாக்கு தேவையான அளவு காரம் வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காரம் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுலேயே நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரட்டும். நம்ம பேஸ்ட்டு தக்காளி பேஸ்ட்டில் வந்து நம்ம பொட்டுக்கல்லையும் சேர்த்துருக்கோம் இல்லைங்க, அதோட பச்சை வாசனை போகிற முடி நம்ம இது நல்லா கொதிக்க விடணும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வந்து தேவையான அளவு தண்ணி நல்லா ஊற்றி நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக தக்கா கொத்தமல்லி இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து கடைசியாக இறக்கி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பரான ரொம்ப கம கமன்னு இருக்குங்க இந்த குருமாவோட ஸ்மெல்லு. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். சுட சுட இட்லி தோசைக்கு இந்த குருமா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஊற்றி குருமா ஊற்றி ஊற்றி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது முடிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம மற்ற இட்லி தோசைக்கான சைட் டிஷ் ரெசிபிஸோட லிங்க்கையும் நான் ஷேர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.